வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு அதிமுக கட்சியின் சார்பில் மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு நான்கு முனை சந்திப்பில் அதிமுக நகர கிழக்கு ஒன்றியம், பெரணமல்லூர் மேற்கு ஒன்றியம் சார்பில் திமுக அரசு கொண்டு வந்த சொத்து வரி உயர்வை கண்டித்து பேரூராட்சி அலுவலகம் முதல் செஞ்சி சாலை வரை மனித சங்கிலி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு சேத்துப்பட்டு நகர செயலாளர் எம் ஜி ராதாகிருஷ்ணன் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர்கள் சேத்துப்பட்டு கிழக்கு ஸ்ரீதர், பெரணமல்லூர் மேற்கு வீரபத்திரன் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தில் திமுக அரசு மக்கள் நலன் கருதி உயர்த்தப்பட்ட சொத்து வரியை கண்டித்து அதை திரும்ப பெற வேண்டும் என்று கோஷங்கள் எழுப்பினர். மேலும் மின் கட்டண உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, பால் பொருட்கள் விலை உயர்வு, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, பெண்கள் சிறுமியர்களுக்கு எதிராக அதிகரித்து வரும் பாலியல் குற்றங்கள், போதைப் பொருட்களின் கூடாரமாக மாறிவரும் தமிழகம் என பல்வேறு பிரச்னைகள் குறித்தும் கோஷங்கள் எழுப்பி போராட்டம் நடத்தப்பட்டது. இதில் அவைத் தலைவர் நாராயணசாமி, துணைச் செயலாளர் ஐ. ஜி. ஏழுமலை, பொருளாளர் காளியப்பன், மாவட்ட பிரதிநிதி மணி, சவரப்பூண்டி ராமன், பால் சந்திரசேகரன், தஞ்சம்பாடி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அகஸ்டியன், சேத்துப்பட்டு நகர அவைத் தலைவர் ராமச்சந்திரன், துணைச் செயலாளர் சரஸ்வதி பாபு, எம். ஜி. ஆர். மன்ற செயலாளர் எம். ஜி. பாண்டியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப மாவட்ட செயலாளர் பரத் ராஜேந்திரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப தலைவர் திலீப் பாண்டியன், மாவட்ட சிறுபான்மையினர் துணைச் செயலாளர் முகமது சித்திக், பெரணமல்லூர் மேற்கு ஒன்றிய அவைத் தலைவர் முருகேசன், துணைச் செயலாளர்கள் ஏழுமலை, லாவண்யா, மாவட்ட பிரதிநிதி முரளி மற்றும் ஒன்றிய நகர கிளை கழக பிற அணி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியாக ஓதலவாடி மாணவரணி ஒன்றிய பொருளாளர் தரணேந்திரன் நன்றி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
போட்டு நிற்கும் பெண் காவலர்களுக்கும் திண்டாட்டம் திண்டாட்டம், மனமில்லை மனமில்லை, தாலிக்கு தங்கம் வழங்கிட பொம்மை முதல்வருக்கு மனமில்லை.
உல்லாசம் உல்லாசம், அரசு பணத்தில் உல்லாசம், உல்லாசம் உல்லாசம், அயல் நாடுகளில் உல்லாசம்,
பதிலில்லை, பதிலில்லை. புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் விடிய அரசிடம் பதிலில்லை.